வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? நேற்று பல்லடத்தில் பாஜக பாத யாத்திரை நிறைவு விழா நடந்திருக்கு. modi அவர்கள் கலந்துகிட்டாரு. இந்த பாத யாத்திரையை தொடங்கி வச்சது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ராமேஸ்வரத்தில், முடிச்சு வச்சது பிரதமர் modi அவர்கள் பல்லடத்தில். நேற்று இரண்டு வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலுங்க. தமிழக பாஜகவினர் மட்டும் கிடையாது, இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய பாஜகவினர் சமூக வலைதளத்தில் அந்த வீடியோவை ஷேர் பண்றாங்க. அப்படி என்ன வீடியோ தெரியுமா? ஒன்று, annamalai பேசி முடிச்சு அவருடைய இடத்துல வந்து உட்காரும்போது பிரதமர் modi அவர்கள் ஆறு வாட்டி annamalai அவர்களுடைய முதுகுல தட்டி கொடுத்திருக்காரு. annamalai யுடைய கையை ரொம்ப அழுத்தி வந்து பிடிச்சி பாராட்டு வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு வீடியோ வைரல். ரெண்டாவது வீடியோ என்ன அப்படின்னா, annamalai அந்த பாத யாத்திரை அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனேயே பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் மறைவாக இருந்த annamalai யை வந்து அங்கிட்டு பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. உடனே annamalai யுடைய கையை பிடிச்சி இழுத்து மேலே வந்து உயர்த்தி காட்டியிருக்காரு பிரதமர் modi அவர்கள். இந்த ரெண்டு வீடியோ சமூக வலைதளத்தில் வைரல். பாஜகவினர் கம்பேர் பண்றாங்க. நைன்டிஸ் நைன்டிஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த காலகட்டத்தில் வாஜ்பாய் அவர்களை அப்போ வந்து கட்சியில் வளர்ந்து வரக்கூடிய modi அப்படிங்கிற ஒரு நபர் வந்து சந்திக்கிறாரு. சந்திக்கும் போது வாஜ்பாயை பார்த்த உடனேயே அவரை வந்து ஹக் பண்றாரு modi. modi யுடைய முதுகுல வந்து அப்போ வாஜ்பாய் வந்து தட்டி கொடுக்குறாரு. இன்னைக்கு அந்த modi தான் பாரத பிரதமராக வந்திருக்காரு. இன்னைக்கு modi என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, annamalai யுடைய முதுகுல ஆறு வாட்டி தட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்றாங்க பாஜகவினர். அந்த வீடியோ சமூக வலைதளத்துல வைரலு. கேஜிஎஃப் பாட்டு இது மாதிரி பல பாடல்களை அந்த வீடியோக்கு வந்து எடிட் பண்ணி பாஜகவினர் ஸ்டேட்டஸ் எல்லாம் வச்சுக்கிருந்தாங்க. இதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா, modi அவர்கள் தட்டி கொடுத்தது annamalai யை. ஆனா பார்த்துக்க இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களுக்கு நம்ம முதுகுல தான் modi தட்டிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கனெக்ட் ஆயிருக்காங்க. நிறைய பேர் annamalai முதுகுல modi தட்டினதை பார்த்துட்டு நிறைய பேர் ஆனந்த கண்ணீர்லாம் விட்டாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு annamalai பாஜக தொண்டர்களோட கனெக்ட் ஆயிருக்காரு அப்படிங்கிறதான் ஃபேக்ட். இப்போ இது இந்த வீடியோ யாருக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, ஒன்று திமுகவுக்கு. ஏன்னா திமுக கடந்த இரண்டு வருடமாக annamalai மீது modi கோபமாக இருக்காரு, பாஜக மேலிடம் கோபமாக இருக்காங்க, எந்த நேரம் வேணாலும் தலைவர் பொறுப்புல இருந்து annamalai நீக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த இரண்டு வருடமாக திமுகவுடைய ஆதரவு பத்திரிகையாளர்கள், திமுகவுடைய ஆதரவு மீடியாக்கள்லாம் செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க இதை பார்க்கும்போது என்னப்பா modi கோபமா இருக்காரு annamalai மேல அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா modi annamalai யுடைய முதுகை வந்து ஆறு வாட்டி தட்டி கொடுத்து பாராட்டிக்கு இருக்காரு, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு திமுகவுக்கு ஷாக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி இருக்கணும் அப்படின்னா annamalai யை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்துங்க அப்படின்னு டெல்லிக்கு போய் பாஜக தலைவர்களை பார்த்து அதிமுக கோரிக்கையை முன் வச்சாங்க. அவங்களெல்லாம் நினைச்சா சிரிப்பா தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை ஷேர் பண்ணி கீழே நிறைய பேர் எழுதிக்கு இருக்காங்க. ஏன்னா இந்த அளவுக்கு அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, annamalai யை விட்டுற மாட்டோம், annamalai பாஜகவுக்கு கிடைத்த, தமிழக பாஜகவுக்கு கிடைத்த சொத்து அப்படிங்கிறதுல பாஜக மேலிடம் உறுதியாக இருக்காங்க. அவங்க இந்த வீடியோ பார்த்து அவங்களும் ஒரு ஷாக்கு. மூணாவது யாரு தெரியுமா? இப்ப கோயம்புத்தூர்ல சிங்காநல்லூரில் en mann en makkal பாத யாத்திரை நடக்கும்போது அந்த பாத யாத்திரையை முன்னிட்டு பேனர் வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. நம்மளுடைய சேனலில் கூட நம்ம பேசியிருப்போம் அதை பற்றி. அந்த பேனரில் அண்ணாமலையுடைய படமே நிராகரிக்கப்பட்டிருந்துச்சு. அண்ணாமலையுடைய படமே போடாமல் நிறைய பேர் பேனரை வந்து வச்சுருந்தாங்க. இது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்துச்சு. பாஜகவுடைய தொண்டர்கள் அவங்க மீது அந்த கருப்பாடுகள் மீது நடவடிக்கை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் டிமாண்டை வந்து முன் வச்சுக்கிருக்காங்க. அவங்களுக்கு இது ஒரு பெரிய அதிர்ச்சி. உள்ள என்ன வேணாலும் annamalai மீது காழ்ப்புணர்ச்சி காரணமாக பேனர்ல போட்டோ போடாம போட்டுக்கோங்க, ஆனா மோடியுடைய ஆதரவு யாருக்கு இருக்கு? அண்ணாமலைக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்களும் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறாங்க. அப்ப modi அண்ணாமலையுடைய முதுகுல தட்டி கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் annamalai அவர்களுடைய கைகளை உயர்த்தி பிடிச்சது திமுகவுக்கு ஷாக்கு, அதிமுகவுக்கு ஷாக்கு, பாஜக இருக்கக்கூடிய கருப்பாடுகளுக்கு ஷாக்கு அப்படிங்கிறதா இப்போ இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. அண்ணாமலையுடைய உழைப்பெல்லாம் சாதாரண உழைப்பு கிடையாதுங்க. அவர் ஐபிஎஸ்ஸா இருக்கிறார், கஷ்டப்பட்டு படிச்சு ஐபிஎஸ் ஆகுறாரு. அந்த ஐபிஎஸ் பணியில பீக்கா இருக்கும்போது காவல்துறை பொறுப்புல இருந்து ராஜினாமா வந்து பண்றாரு. அவரு அந்த சர்வீஸ்ல இருந்திருந்தாரு அப்படின்னா சில வருடங்கள்ல அவரு டிஜிபி ஆகுறது கூட வாய்ப்புகள் வந்து இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பிரைட்டான ஒரு ஃபியூச்சரை வேண்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து வெளியே வராரு. அதுக்கே ஃபர்ஸ்ட் ஒரு தைரியம் வேணும். சரி, வெளியே வந்து திமுக அதிமுக போன்ற கட்சிகள் தமிழகத்தில் ஆல்ரெடி பலமாக இருக்கக்கூடிய இருந்த கட்சிகள் அதுல போய் சேருவாரு அப்படின்னு பார்த்தா பாஜக சேர்றாரு. பாஜக தமிழகத்துல எந்த லெவல்ல இருந்துச்சு? நோட்டா ஓடு போட்டி போடக்கூடிய கட்சி, தாமரை மலரவே மலராது அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சு வச்சிருந்த கட்சி தான் பாஜக. அந்த பாஜக வந்து சேர்றாரு. ஓகே, ஏற்கனவே வளர்ந்து இருக்கக்கூடிய கட்சியில சேர்ந்து பதவி வாங்குறதுல என்ன கெத்து இருக்கு? வளராத கட்சி வளர்ந்து வரக்கூடிய கட்சியில உள்ள போய் அந்த கட்சியை வளர்க்கறதுல தானே கெத்து இருக்கு. அதை தான் annamalai வந்து பண்ணியிருக்காரு. annamalai பாஜக சேரும்போது நாலு பர்சன்டேஜ், அஞ்சு பர்சன்டேஜ், மூணு பர்சன்டேஜ் இதுக்குள்ளதான் பாஜகவுடைய ஓட் ஷேர் இருக்கு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எடுக்கக்கூடிய எல்லா கருத்து கணிப்புகளை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பதினஞ்சு பர்சன்டேஜ் பிஜேபி கிராஸ் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டரை வருஷத்துல மூணு பர்சன்டேஜ்ல இருந்து பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அப்ப இந்த பாத யாத்திரையை எடுத்துக்கோங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் ஒரு மனுஷன் வந்து நடக்கிறாரு அப்படின்னா அதுவும் சாதாரண விஷயம் இல்லை. அப்ப இது எல்லாத்தையும் பாராட்டக்கூடிய வகையில தான் modi அவர்கள் annamalai அவர்களுடைய முதுகுல தட்டி கொடுத்திருக்காரு. இதை விட ஒரு பெரிய ஒரு பாராட்டு சான்றிதழ் அண்ணாமலைக்கு கிடைக்கணுமா அப்படிங்கிறத அவருடைய நினைப்பாக இருக்கும். ஏன்னா உலக புகழ்பெற்ற ஒரு தலைவர் அண்ணாமலையுடைய முதுகுல ஒரு ஆறு வாட்டி தட்டி கொடுக்குறாரு அப்படின்னா அது சாதாரண விஷயம் வந்து கிடையாது. ஓகே, இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எப்படி பார்த்தாலும் அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிறது பிப்ரவரி முப்பதாம் தேதி தான் நடக்கும் போல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.